ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, உனக்கானதை நான் தரப்போகின்றேன். நான் படும் வேதனையை பாருங்கள். என்னால் முடிந்தவரை சுமந்து விட்டேன் என்று நீ கூறுவதை கேட்டு உன்னிடம் ஓடி வந்து விட்டேன். மனம் தளராதே. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அள்ளி கொடுக்கப் போகின்றேன். நீ மென்மேலும் வளர்ந்து வாழ்வில் வளர்ச்சியடையப் போகின்றாய். நீ என்னிடம் கேட்டு வந்த எதற்கும் இல்லை என்ற பதில் என்னிடம் கிடையாது. தக்க சமயத்தில் உனக்கானதை உன்னிடம் நான் தருவேன். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் தோன்றியிருக்கும். அதற்காக என் மேல் உள்ள நம்பிக்கையை இழக்கலாமா? நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. உன் மனதில் நெடுநாளாய் ஒரு விடயத்தை நினைத்து குழம்பிக் கொண்டு இருக்கின்றாய். நடத்தி கொடுங்கள் என்று என்னிடம் மன்றாடி ஒன்றை கேட்கின்றாய். இன்று நான் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி காட்டப் போகின்றேன். உன் குழப்பங்கள் அனைத்தும் தெளிவு பெறும். நான் கண்மூடி இருந்தாலும் என் பார்வை உன் மீதுதான் இருக்கும். என்னை தாண்டி உனக்கு யாரும் கெடுதல் நினைக்க முடியாது. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் அமைத்து தருவேன். உன் கனவெல்லாம் நனவாகும் நாள் இன்றோடு தொடங்கிவிட்டது. மன அமைதியோடு இரு. நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே நான் நடத்தி காட்டுவேன். பயப்படாதே. உதவிக்கு யாரும் இல்லை என வருந்தாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். தைரியமாக போராடு. துரோகமும் அவமானமும் உன்னை நோகடிக்க பிறகும் நீ வாழ்ந்து காட்டுவதே ஆகச் சிறந்த பழி வாங்குதல். தூக்கி எறிந்து விட்டார்களே என கலங்காதே. அவர்களுக்கு தெரியாது நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று. எதுவும் இல்லாத போது சமாளிக்கும் திறமையும் எல்லாம் உள்ள போது நீ நடந்து கொள்ளும் முறையில் உன் வாழ்வின் சிறப்பினை தீர்மானிக்கின்றது. நீ யார் மீதும் எவ்வளவு வேண்டுமானாலும் அன்பையும் பாசத்தையும் பகிர்ந்து கொள். ஆனால் அவர்களும் நீ காட்டும் அன்பை உன்மேல் பொழிய வேண்டும் என எதிர்பார்த்தால் இறுதியில் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும். நீ மெதுவாக வளர்ச்சியடைந்து கொண்டே இருக்கின்றாய். விரைவில் நீ முயற்சி அத்தனையும் வீண் போகவில்லை என்று மகிழ்வாய். உலகில் அதிகமாக வீணாக்கப்படுவது யாராலும் புரிந்து கொள்ளப்படாத அன்பு மட்டுமே. உனது குறையை எண்ணி வருத்தம் கொள்ளாதே. அனைத்தையும் ஒரு நொடியில் மாற்றி நல்வாழ்வை உனக்களிப்பேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.